மீனம் ராசி அன்பர்களே பிப்ரவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனான குரு பகவான் நான்காம் இடத்துல அதாவது சுகஸ்தானத்தில் வக்ரமாக உட்கார்ந்துருக்கார் லக்னத்தில் உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அமர்ந்திருக்கார் சனிங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அவனே விரயத்தை கொடுக்கக்கூடியவனும் அவனே அதே சமயத்தில் இந்த மீனராசி என்பர்களுக்கு இப்போ ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிட்டுருக்கு அப்போது சந்திரன் மேல சனி உட்கார்ந்துருக்காருன்னு அர்த்தம் அப்போ ஒளி பொருந்தி அந்த சந்திரன் மேலே ஒரு இருட்டு கிரகம் இருக்கும்போது மனதை மட்டும் பாதிக்கும் மனம் கன்ஃபியூஸ் அடையும் மனதில் ஏதாவது ஒரு குறைகளை கொடுத்து கொண்டிருக்கும் அப்படின்னு அப்போ மனதை பாசிட்டிவாக வைத்து கொள்ள வேண்டும் நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போயிடக்கூடாது விரயஸ்தானத்தின் அதிபதி விரயத்தை கொடுக்கக்கூடியவன் உங்கள் ராசியில் இருக்கார் அப்போ ராசிநாதன் விரயஸ்தானத்தை பார்க்குறாரு உங்க ராசிநாதன் விரை அப்ப செலவுகள் அதிகமாகும் அப்ப செலவுகளை கட்டுக்குள் கொண்டு வருவது இந்த மீன ராசி என்பர்களுக்கு சிறப்பு அப்போது செலவு ஆகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் வரணுமா இல்லையா அப்ப வருமானமும் வரும் ஏன் வருமானம் வரும் அப்படின்னா இந்த இரண்டாம் அதிபதி தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உச்ச பலத்தோடு உட்கார்ந்திருக்கார் தனஸ்தானாதிபதி வலிமையாக உட்கார்ந்துருக்கார் பொருளாதார ஏற்றங்களை கொடுக்கும் அதில் எந்த மாற்று கருத்து இல்லை என்ன கொஞ்சம் கோபம் வரும் நான்காம் அதாவது பதினோராம் இடத்திலிருந்து தனது நான்காம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்குறார் அப்போ ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு கோபம் வரும் கொஞ்சம் ஆக்ரோஷம் வரும் நிதானம் இல்லாத தன்மை ஸோ இதை இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்வது சிறப்பு குரு நான்கு ஐந்து கிரகங்களை பார்க்குறார் அதாவது உங்கள் ராசிநாதன் இந்த மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேரை பார்க்குறாங்க ஏற்கனவே விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்குறார் ராகுங்கிறது வெளிநாட்டு கிரகம் அந்நிய மதத்தினர் ஸோ இதை தொடர்புகள் இதை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நட்புணர்வை கண்டிப்பாக கொடுத்தே தீரும் மீன ராசி என்பர்கள் ஏன்னா ராகுனாலே வெளிநாடு வெளிமாநிலம் அந்நிய தேசம் போகிறது அங்கிருந்து இங்க வர்றது ஏற்றுமதி இறக்குமதி துறை சார்ந்த விஷயம் தொழில் சார்ந்த விஷயம் வேலை விஷயத்துல போயிட்டு வர்றது இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும் இதில் எந்த மாற்று இல்லை அடுத்து நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா புதன பாக்குறீங்க அந்த புதனுங்கிறது யாருன்னா சுகத்தை சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம் அப்போது ஒரு காலி மனை இடங்கள் புதனாலே காலி மனை இடங்கள் அப்போது ஒரு இடங்களை வாங்கணும் இடத்தை வாங்கி போடணும் செலவாகுதே அப்போ எதோ ஒன்று வாங்கி போட்டுக்கலாம் அப்படிங்கிற என்ன உணர்வுகளை கொடுக்கும் அதே சமயத்தில் ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதி போய் பன்னிரெண்டில் மறைகிறதுனால அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு சில தொந்தரவுகள் சில தொந்தரவுகள் என்ன ஈகோ கிளாஸ் வரலாம் நான் சொல்கிறது கேளு அப்படிங்கிறது வரலாம் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வரலாம் ஸோ இதெல்லாம் வராமல் பார்த்து கொள்வது மீனத்துக்கு சிறப்புன்னு சொல்கிறேன் ஏன்னா ஏழாம் அதிபதி திருமணஸ்தானத்தின் அதிபதி கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் புதன் அந்த புதன் போய் விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார் அப்போ ஆகணும் தொந்தரவு செய்யணும் அங்கே ராகுவேறு உட்கார்ந்துருக்கார் ஸோ முதலில் பிரச்சனைகள் ஒரு தொந்தரவு ஒரு பாவத்தன்மை சண்டை சச்சரவு ஏதாவது ஒரு கெடுபிள்கள் அப்படிங்கிற மாதிரியான தன்மை இருந்தாலும் குரு பார்க்குறார் நீங்கள் பார்த்துட்டே இருக்கிறீங்க கெடுக்காத வரை அதாவது எப்படின்னா ஒரு வாத்தியர் உங்களை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி நர்த்தம் ஒரு நல்லவர் உங்களை பார்த்துட்டே இருக்கார் நீங்கள் கெடுதல் செய்ய முடியாமல் தடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்போ அந்த கோபத்தையும் ஆக்ரோசத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்ட போதும் ஏழாம் அதிபதி பனிரெண்டில் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் அங்கே சுக்கரனும் அங்க இருக்க கலத்திர கிரகம் இருக்கு அப்போ கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணும் கணவனாக இருந்தால் மனைவி சார்ந்த விஷயம் மனைவியாக இருந்தால் கணவன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கறத சொல்ற அல்லது பாலினம் சார்ந்த விஷயங்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம் பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும் என கலத்துற காரக கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்குரன் செவ்வாய் மேல அங்கே ராகு உட்கார்ந்திருக்கார் அப்போ ராகுங்கிறது ஒரு பாவ கிரகம் ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம் செவ்வாய் ராகு சேர்ந்தாலே எங்கள் கோபத்தை வெளிப்படுத்தும் ஆக்ரோசத்தை வெளிப்படுத்தும் அப்படிங்கிற அமைப்புக்குத்தான் தான் இந்த பதில் கொடுக்குற அதே சமயத்தில் மனம் சஞ்சலப்படுகிறது சந்திரன் மேலே ராகு சந்திரன் மேல சனி உட்கார்ந்திருக்கார் அப்போ ஒரு கெடுதல் செய்கிறது மாதிரியான ஒரு பாவனை உணர்வுகள் வந்து அதுக்கப்புறம் சமப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க அப்போ நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே இந்த மீனராசி என்பர்கள் செல்ல வேண்டாம் பணத்தை எங்கேயாவது கொடுத்துட்டேன் ரிட்டன் வருமா கண்டிப்பாக அது தொந்தரவு ஏற்படுத்தும் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா ரொம்ப கவனமாக எச்சரிக்கையோடு செயல்படணும் புதன் மேலே புதனோட ராகுல் சேர்ந்திருக்கறனால எழுத்து விஷயம் டாக்குமெண்ட் விஷயம் ஷியூரிட்டி சம்மந்த விஷயத்தில் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும் இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்குரன் சுக்குரனுங்கிறது எட்டாம் அதிபதி அட்டமாதிபதி அப்போ ஹெல்த்து விஷயத்திலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்படுத்தணும் அப்போ ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இணைகிறது ஆறுங்கிறது கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கை குறிக்கக்கூடிய இடம் எட்டுங்கிறது வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம் அது ரெண்டும் அங்கே கனெக்டிவிட்டி ஆகுது அப்போது இந்த நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே இந்த மீனராசி என்பர்கள் உள்ள போகக்கூடாது போயிட்டிங்கன்னா என்னாகும் மனம் வலிக்கும் ஏன்னா ஏ ஏற்கனவே சனி ஓயிட்டுருக்கு ஏற்கனவே குழப்பமாக இருக்குது அப்போது வேலை என்கின்ற விஷயமாக இருந்தாலும் சரி தொழில் என்கின்ற விஷயமாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் ஒரு புள்ளி வச்சு கோலம் போடணும் அவ்வளோதான் அவசர முடிவுகளை மீனராசி என்பர்கள் எடுக்கக்கூடாது டக்குன்னு நான் சொந்த தொழிலுக்கு போகிறேன் நான் ஒரு ஒரு கோடி இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது இந்த மீனராசி என்பர்கள் அதே மாதிரி வேலையில் அதே மாதிரி செவ்வாய் சூரியன் சேர்றாரா செவ்வாய் சூரியன் சேர்ந்தாலே ரெண்டு உஷ்ண கிரகங்கள் டக்குன்னு வெளிப்படுத்திடும் அவ்வளோதான் கோபத்தன்மையை டக்குன்னு வெளிப்படுத்தி ஒரே நாள்ல டக்குன்னு முடிவெடுத்து ரிசைன் பண்றது வேலையை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு வர்றது இந்த மாதிரியான தன்மைகளை அந்த மீனத்துக்கு உருவாக்கிரும் அப்போது கோபம் ஆக்ரோஷம் கூடவே கூடாது வேலையில் ஏதோ ஒரு வகையில் இக்கனா வச்சுட்டே இருக்கும் எனக்கு பிடிக்கல எனக்கு ஏதோ ஒரு சங்கடத்தை கொடுக்குறாங்க வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது இதனால் மன உளைச்சல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று உங்கள் மனசுக்குள்ளே தோன்றிக்கொண்டே இருக்கும் இந்த மீனராசி என்பர்கள் அப்படி மாறணுன்னா ஒரே வார்த்தை இன்னொரு வேலையை அமைச்சிக்கிட்டு தான் மாறணும் சீக்கிரம் கிடச்சிருமா கிடைக்காது ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை நாலு தடவை அப்ளை பண்ணணும் அப்போது வேலை மாறணும்னா இன்னொரு வேலையை அமைச்சிக்கிட்டு தான் மாறணும் அப்படிங்கிறத செயல்படுத்துபவர் தான் புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க ஒரே விஷயம் சந்திரன் மனம் மாறிக்கொண்டே இருக்கும் சந்திரன் ஒரே மாதிரி இருக்க போதில்லை மாறிக்கிட்டே இருக்கும் இன்னைக்கு டஃப்பாக இருக்கிறதுன்னா நாளைக்கு ஈஸியாக மாறிடும் இன்றைக்கி ஈஸியாக இருக்கேன்னா நாளைக்கு டஃப்பாக இருக்கும் ஸோ இந்த மாற்றம் என்பது நிச்சயமாக மீனராசி என்பர்களுக்கு உண்டு இன்றைக்கி எனக்கு கஷ்டமாக இருக்குது எனக்கு சிரமமாக இருக்குது எனக்கு வழிவேதனை கொடுத்துட்ருக்கு ரொம்ப அப்படின்னா அடுத்த இது உங்களுக்கு நல்லது தரப்போகுது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார் நல்லா இருக்கிறேன்னா கவனத்தோடு செயல்படணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி என்பர்கள் மற்றபடி வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்குமா தாராளமாக உருவாக்கும் ஏன்னா அஞ்சு கிரகங்களும் போய் பனிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு வெளிநாட்டு தொடர்புகள் வெளிநாட்டுக்கு போறது குடும்பத்தை விட்டு வெளியில போய் பிழைக்க போவது குடும்பத்தை விட்டுட்டு வேற இடத்துல போய் வேலை பார்க்கறது சோ இந்த மாதிரியான அமைப்புக்களை எல்லாம் உருவாக்கும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துட்டா உங்களுடைய ராசிநாதன் வக்ரமாக இருக்கிறதுனால ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை வியாழக்கிழமை தவறாமல் சென்று வழிபட்டு வந்தீர்கள் என்றால் உங்க மனசு எண்ணம் செயல் சிந்தனைகள் நேர்கோட்டில் இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது